இன்னைக்கு எட்டையாபுரம் வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வந்ததுலேயே டாப் பிரீடு ஒண்ணு, டாப் குவாலிட்டி நச்சுன்னு இருக்கு.
ஆமா, ஒரிஜினல் ஒரிஜினல் பிரீடு. ஆமா.
ஆஹா, அட்டகாசமான ஒரிஜினல் பிரீடு, ஒரிஜினல் பிரீடுன்னு சொல்லுவாங்க, அது இதுதான்.
ஆமா, ஒரிஜினலா இருக்கணும்ல, சும்மா எல்லாத்தையும் கொண்டு வர முடியுமா?
ஆஹ் எல்லாமே ஒரிஜினல் கிடையாது, இதுதான் ஒரிஜினல். ரைட். இதெல்லாம் வீட்டுல உள்ளதா, பண்ணையில உள்ளதா, இல்ல வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
மேய்ச்சலுக்கும் போகும், வீட்லயும் கையறதிங்க.
ஆ, இது உங்க உங்க குட்டி தான்.
ஆமா, நம்ம சொந்த குட்டி தான்.
சரி, எவ்வளவு குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல நாற்பது குட்டி வச்சிருக்கோம்.
நாற்பது குட்டி.
ஆமா, இது அந்த நாலு, இது ஒண்ணு அஞ்சு.
அதுல இன்னைக்கு கொண்டு வந்தது
ஆமா ஆமா.
அஞ்சு குட்டி கொண்டு வந்திருக்கீங்க. சரி, இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க.
இந்த குட்டி பன்னெண்டு மாசம் ஆகுதுண்ணே.
பன்னெண்டு மாசமா?
ரெண்டு பல்லு தான், பிடிச்சு பாருங்க.
பன்னெண்டு மாசம்னா நம்ப முடியலையே.
ரெண்டே பல்லு தான் போட்டிருக்கு.
ரெண்டு பல்லு தானா?
ஆமா, யாரும் நம்ப மாட்டாங்க.
பார்த்தா பார்த்தா நாலு பல்லு ஆறு பல்லு மாதிரில இருக்கு.
ஆஹா, நாலு பல்லுலாம் சான்ஸ் இல்லை.
ரெண்டு ரெண்டே பல்லு, பதினோரு மாசம் குட்டியா?
இல்லை, ரெண்டே பல்லு நல்லா பிடிச்சு பாத்துக்கோங்க. இந்த மாசம் அடிச்சா பன்னெண்டு மாசம் ஆகுது.
ரைட். இதெல்லாம் ஒரு பண்ணையில கடந்தா ரொம்ப இதா இல்லைன்னா?
ஆட்டுக்கு ஐம்பது ஆட்டுக்கு போட்டுக்கலாம். வேற கடையில பார்த்துட்டு பயந்து ஓடிரும்.
ஆமா, குறுக்கு குறுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா
ஒன்றரை அடி இருக்கும், ஒரு அடி.
குறுக்கு வந்து கையால பிடிக்க முடியாத அளவுக்கு குறுக்கு இருக்கு.
ஆமா,
கொம்புலாம் எத்தனை நேரம் உருவி இருக்கீங்க?
கொம்பு ரெண்டு ஊரு ஊரு இருக்குண்ணே.
நல்லா பருண் தலை, கிளி மூக்கு, கொம்பு ரெண்டு நேரம் உருவி இருக்கு.
ஆமா, எலி மூக்கு கலரு காலு பாருங்க எப்படி இருக்குன்னு.
பருங்காலு, சிங்க தோரணை, வா, அட்டகாசமா இருக்கு.
காலை பாருங்க முதல்ல. உடம்ப பாக்குறதோட வளர்ப்பு இருக்கும். காலை பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுல பருங்கால் குட்டி இறங்கும்.
என்ன இறங்கும்.
ஆமா,
சரி, இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்றான்.
முப்பத்தி அஞ்சு சொல்ற விலை.
முப்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
முப்பது ரூபா வரைக்கும் வந்துட்டா?
ஆமா, கூடல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரட்டும்.
ஏன் விடுற விலை மாதிரி தானே இருக்கு இல்லையா? இன்னொரு ஆயிரம் ஆயிரம் ரூபா.
ஆமா, ஆயிரம் ரூபா வந்து கொடுத்துருங்க,
முப்பத்தி ஒண்ணு வந்தால் விட்டுறலாம் அப்படிங்கிறாங்க.
கொடுத்துடலாம். ஆமா,
வாங்குறவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும்? எடுத்துடலாமா? ஆஹ் முட்டுக்கு
பக்ரீத்துக்கு வச்சுக்கலாம், ஆட்டுக்கு வச்சுக்கலாம்.
முட்டுக்கு போட்டுக்கலாம், ஆட்டுக்கு வச்சுக்கலாம்.
ஆமா, எந்த தோதுக்கு இதாகும்.
ரைட். எந்த ஊர்ல இருந்து வரீங்க அண்ணாச்சி?
ராம்நாட்ல இருந்து வரங்கய்யா.
ராமநாடு. ஏ அப்பா.
ஆமாங்க.
சரி, எவ்வளவு குட்டிகள் இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க?
அஞ்சு ஊட்டி வாங்கலாம் வந்தேன், ஆறு ஊட்டி வாங்கியிருக்கேன்.
சரி, எத்தனை? ரெண்டு அஞ்சு வாங்க வந்து ஆறு ஆயிட்ட.
ஆமாங்க ஐயா, ஆமாங்கய்யா.
ஜோடி என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
ஜோடி பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபாய்ன்னு வாங்கணும்யா.
பதினஞ்சு சொல்லி பதினா நாலு.
நாலு நாலு எல்லாமே கிடா குட்டியாங்கய்யா.
சரி, எல்லாமே கடா குட்டிகள் தானா? என்ன செம்மறியில இறங்கிருக்கீங்களே?
வளர்க்கணும், வாழ பொழுதுபோக்குக்காண்டி.
ஆ, செம்மறியில நல்ல லாபம் கிடைக்குன்னு சொன்னாங்களா?
லாபம் என்ன லாபம்? உழைச்சா ஊழியோட கிடைச்சாலும் கிடைக்கலாம், நஷ்டம் போனாலும் போகலாம்.
ஆ, இல்ல ராமநாடு சைடு எல்லாமே மயிலம்பாடி தானே அதிகமா வளர்க்குறாங்க.
இயற்கை இதெல்லாம்.
அடிக்கிறது.
லாபம் வித்தியாசமா வளர்ப்போம்னு ஒரு நோக்கம்.
ம், புரட்சி பண்ணலாம்னு பாக்குறீங்க.
ஆஹ் அதான், வேற ஒண்ணும் கிடையாது. பாக்குறேன், உங்க சேனல் நல்லா இருந்தா இன்னும் வெற்றிகரமா போயிட்டு இருப்போம்.
ரைட் ரைட், வாழ்த்துக்கள்ண்ணே, நல்லபடியா செய்யுங்க.
நல்லது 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 நல்லது.
ஆந்திரால இருந்து போன வாரம் வாங்கினவங்க மறுபடியும் வந்திருக்கிறாங்க. ஆந்திரால இருந்து. ஆந்திரால எந்த பகுதினா?
அண்ணா ஆந்திராவில் குப்பம்ண்ணா.
குப்பம். சரி, இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், சித்தூர் டிஸ்ட்ரிக்ட். பதினெட்டு குட்டி எடுத்துருக்கேண்ணா.
இன்னைக்கு பதினெட்டு.
ஆ, பதினெட்டு எடுத்துருக்கேன்.
பதினெட்டை காட்டுங்க. பதினெட்டு குட்டி. ஆஹா, எல்லாமே அருமையான பொட்டு குட்டியா வாங்கியிருக்கீங்களே.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டினா?
அண்ணா அதெல்லாம் ஒரு மூணு மாதம் இருக்குண்ணா.
மூணு மாசம் குட்டி.
ஆமாம், ஏற சாதாரண கிடைக்கும்.
பால் குடிக்க வேண்டாம், ஏற கடிக்கும். எல்லாம் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
நல்லா கடை குட்டிண்ணா, எல்லா கடை குட்டி.
எல்லாமே கடா குட்டி. பதிமூணு குட்டியா?
பதினெட்டு குட்டி. பதினெட்டு குட்டி.
பதினெட்டு குட்டி.
ஆமாண்ணா.
ஜோடி என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
ஜோடி பதினஞ்சு ரூபாய் சொன்னாங்க, பதிமூணு ரூபாய் முடிஞ்சிருக்குண்ணா.
சரி, பதினஞ்சு சொல்லி ரெண்டாயிரம் ரூபா, குட்டிக்கு ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க, பதிமூணு ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
சரி, இப்ப ஆந்திரால கொண்டு போய் என்ன செய்வீங்க? வளர்க்குறீங்களா, விற்கிறீங்களா?
அண்ணா சேல்ஸ் தாண்ணா.
சேல்ஸ் தான்.
ஆமாண்ணா. நம்
இங்கேயே பதிமூணு ரூபாய்க்கு வாங்கினா அங்க போய் உங்களுக்கு லாபம் கிடைக்குமா? போய் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இருக்கு, ஐநூறு ரூபா கிடைச்சா போதும், எல்லாம் போக.
நம்மளுக்கு ஏதோ லாபம் வச்சு ஒரு ஐநூறுரூபா கிடைச்சா போதுங்கண்ணா. போதுங்கண்ணா. ஆமாம், ஏன்னா இந்த குட்டி நம்ம ஏரியாவில் இல்லை இல்லைங்களா, அதனால நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
சூப்பர். ஓ, அதனால வாங்குவாங்க. Right right right.
ஏதோ போயிட்டு இருக்க, சந்தோஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
நல்ல பியூர் ஒயிட்டு, கண்ணு செவலை. எத்தனை எத்தனை வருஷத்துக்குடா? எத்தனை பல்லு?
ஒன்றரை வருஷம் கிடானே.
பல்லு எத்தனை?
நாலு பல்லு.
நாலு பல்லு. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
சிவகங்கையில இருந்து வரோம்.
சிவகங்கை. கொண்டு வந்ததா வாங்கியிருக்கதா?
இல்ல, வளர்த்து கொண்டு வந்திருக்கோம்.
வளர்த்து கொண்டு வந்தீங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா வாங்கிட்டு போய் வளர்த்தீங்க?
ஒரு மூணு மாசம் குட்டியா வாங்கிட்டு போய் இங்கதான் எட்டையாபுரத்து சந்தையில தான்.
எந்த சந்தையில வாங்கினது? இங்கேயே வாங்கினதுதான். அப்ப என்ன விலைக்கு வாங்கினீங்க?
அப்ப நாங்க வாங்கும்போதே ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம்.
ஆறு ரூபாய் ஆயிட்டு. அதுக்கப்புறம் கொண்டு போய் வளர்த்து ஒரு ஒரு வருஷம் வளர்த்துருப்பீங்களா?
ஆமா,
ரைட். இப்ப என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
இப்ப இருபது ரூபா சொல்றான்.
இருபதாயிரம். சரி, வந்த உடனே யாராட்டும் வியாபாரிகள் மக்கள் யாராட்டும் விலை வச்சு கேட்டாங்களா?
பதினேழு ரூபாய்க்கு கேக்குறாங்க.
பதினேழு.
ஆமா,
பதினேழு ஓரளவு நெருங்கிட்டா நெருங்கலையா விலை?
நெருக்கிருச்சு. இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து பார்க்கலாம்னு பாக்குறான்.
பதினெட்டுன்னா கையில கொடுக்குறாப்புல நினைச்சிருக்கீங்க.
ஆ ஆமா,
சரி, வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா?
ஆ வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும்.
கறி கணக்கு பார்த்தாலும் இல்ல ஆட்டு கணக்கு பார்த்தாலும் பெனிஃபிட் இருக்கு.
பெனிஃபிட் இருக்கும்.
எவ்வளவு ஆடுகள் வளர்க்குறீங்க?
நாங்க வந்து ஒரு இருபது குட்டி இந்த மாதிரி வளர்த்தோம்.
ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம் இருக்கு அப்படின்னா நீங்க அதை
ஆடு குட்டியா வாங்கி வளர்த்தோம்னா லாபம் கிடைக்கிது. ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் வாங்கி வியாபாரம் அப்படியே கறிக்கு விற்கிறது லாபம் கிடைக்குது.
ம் ம்
அது மாதிரி நாங்க ஒரு அஞ்சு ஏக்கர் தீவனம் போட்டு அந்த மாதிரி போட்டு வளர்க்குறோம்.
சரி,
அதனால லாபம் கிடைக்குது இருக்கு.
லாபம் இருக்கு. ஃபெயிலியர் இருக்கு ஏதாட்டும் ஒரு காரணம் சொல்லுங்க.
அது இந்த மாதிரி அம்மை இந்த மாதிரி ஏதாவது நோய்கள் வந்தா இந்த மாதிரி இறப்புகள் போனாத்தே நட்டமாகுது.
ம், அதுலதான் நட்டம், மற்றபடி வளர்ப்புல நட்டம் வராது.
ஆமா, வளர்ப்பு நல்லா பார்த்தோம்னா அதோட வளர்ப்பு நல்லா தான் இருக்கும்.
தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பாண்டிச்சேரியிலேருந்து வரோம்.
ஏ அப்பா,
பாண்டிச்சேரியில் கோட்டைக்குப்பம் இந்திரா நகர்.
ஏ அப்பா, அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்களா? இது முதல் திருப்பு வரீங்களா, எத்தனாவது திருப்பு வரீங்க?
இது வந்து மூணாவது.
மூணாவது திருப்பா?
எங்கள் தாத்தா ரெண்டு தாட்டி வந்துக்கிறாரு. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
மூணாவது திருப்பு. இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
பத்து வாங்கணும்னா பத்து வாங்கிட்டோம்.
பத்து வாங்கியாச்சா? சரி, என்ன அப்படி பாண்டிச்சேரியில இருந்து இங்க வந்து குட்டி வாங்குறீங்க?
ரேட்டு கம்மியாக இருக்குது, அதெல்லாம் நல்லா தரமாக இருக்குது.
ரேட்டு கம்மியா இருக்கா? சரி, ஒண்ணு சூப்பர், நல்ல பெரிய சைஸ் ஆடுகளா இருக்கு. ரைட். இங்க இருந்து வாங்கிட்டு போய் அங்க என்ன பண்றீங்க? பண்ணையா வச்சிருக்கீங்களா இல்ல சந்தையில கொண்டு விக்கீங்களா?
பண்ணை வச்சுக்கிறோம், பண்ணை தான் வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ குர்பான்லாம் கொடுக்கறது தான் அப்போ ஆடு விற்போம்.
ஓ, அப்படி சரிங்க. என்ன லாபமா இருக்கு அப்போ, பரவாயில்ல.
ஆ
சரி, ரைட். இன்னைக்கு எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க? பத்து.
ஆ
பத்து. இந்த கடை என்ன விலைக்கு முடிஞ்சது சொல்லுங்க?
முப்பதாயிரம்.
இந்த கடை முப்பதாயிரம். ஆட்டுக்கு காயடிச்ச கடாவா காயடிக்காததா?
எடுக்காது.
காயடிக்காத கடா முப்பதாயிரம். பல்லு?
நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. சூப்பர். பல்லு நாலு பல்லு, காயடிக்காத கடா முப்பதாயிரம் வாங்கியிருக்காங்க. வேற இது
இது இருபத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டு குட்டி ஆடு இருபத்தி ரெண்டாயிரம். இது குட்டி என்ன குட்டி?
ஒட்டக்குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி. இருபத்தி ரெண்டாயிரம். ஆட்டுக்கு பல்லு நல்லா இருக்கா? பல்லு பல்லு நல்லா இருக்கு.
ஆ, இங்கே ஆறு செம்பிளி வாங்கிக்கிறோம்.
இந்த ஆறு செம்மறி. இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ஒரு குட்டி ஒன்பதாயிரத்தி ஐநூறு. வாழ்த்துக்கள்.
ம்,
அங்க இருந்து இங்க வந்து வாங்கினதுக்கு நன்றி. உங்க பேரு?
ஷிஃபான்.
எவ்வளவு குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஆறு.
ஆறு குட்டி. ஆறு வந்து என்ன குட்டி? மயிலம்பாடியா?
ஆமாம்
அடிகருப்பு இல்லாத மயிலம்பாடியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடிகருப்பு இல்லாத மயிலம்பாடி. இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள்?
ஒரு மூன்றரை மாதம் இருக்கும்.
சரி, ஆறு தான் வாங்க வந்தீங்களா? எப்படி இன்னும் எத்தனை வாங்க, இன்னும் பிடிக்க வேண்டியிருக்கா?
இல்லை இல்லை, இன்னொரு பிடிக்க வேண்டியது இருக்கணும். ஆறு
இதெல்லாம் என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
பதினேழு சொன்னது பதிமூன்றரைக்கு வாங்கியிருக்கு.
பதிமூன்றரை. இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்குன்னா வளர்த்து எத்தனை மாசம் விற்பனை, எத்தனை மாசம் கழிச்சு வரும்?
ஒரு நாலு மாதம் வளர்க்க வேண்டியதான்.
ம், இல்லை மயிலம்பாடிக்கு அவ்வளோ கிராக்கி இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லைண்ணா, அப்படி கிடையாது.
ம்
பண்ணையில் வளர்க்குறது வேற, வீட்டில் வளர்க்குறது வேற.
ம் மோஸ்ட் இருக்கும்.
அதனால வீட்டு குட்டிக்கு மவுஸ் இருக்க தான் செய்யுது. ஆமாம்.
சரி, ஒரு நாலு மாசம் வளர்த்து விற்கிறீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஏதாவது ஒரு அசியூம்ல சொல்லுங்களேன். இதுக்கு முன்னாடி உள்ள அனுபவத்துல
நான் இது வரைக்கும் வாங்கி வளர்த்துல நாலு மாதம் வளர்த்தா டபுளாக தான் எனக்கு கிடச்சிருக்கு. இது வரைக்கும் டபுளாக தான் கிடச்சிருக்கு.
ஒரு டபுளா கிடைச்சிருக்கு,
அது கூட தான் விற்கும் தவிர குறையாது.
குறையாது, அனுபவம் தான்.
ஆமாம், அனுபவம் இருக்கு.
செங்குடா எத்தனை பல்லு செங்குடா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. விலை என்ன சொல்றதா கொடுக்கறதா?
பதினஞ்சாயிரம் சொல்றது.
சொல்றது பதினஞ்சாயிரம். ஆறு பல்லு கிடா. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
வீரார்பட்டி.
ரைட். எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு குட்டி முப்பது குட்டி ஒன்று தான்.
முப்பது குட்டி கொண்டு வந்தீங்க. எல்லாம் ஓரளவு விற்பனை ஆயிட்டா இல்ல ஆகலையா?
பத்து குட்டி வச்சிருக்கு.
பத்து வித்திருக்கு, இன்னும் கிடக்கு. இன்னும் இருபது குட்டி கிடக்கு.
இன்னும் கிடக்கு. ஆ,
சரி, இது இதுக்கு என்ன விலை வச்சாங்க இது வரைக்கும்?
நான் அவர் தான் கேட்டாரு. வா, பன்னெண்டா பன்னெண்டாயிரம் அவன் தான் கேட்டான்.
பன்னெண்டு வரைக்கும் கேட்டிருக்கு.
ஆமா,
ரைட், பதினஞ்சு வந்தா கையில கொடுக்கலாம்.
பதினஞ்சு தான் கொடுக்கலாம்.
ஆ ஆ நல்லா இருக்கணே.
என்னண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பாம்பு கோயில் சேர்ந்த அங்குராஜ் அண்ணன்.
சரி
ரைட், ரெண்டு பட்டியில குட்டி கிடக்கு.
சரி.
எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
மொத்தம் இன்னைக்கு தொண்ணூறு குட்டி இருக்கு.
தொண்ணூறு குட்டி. இது ஒண்ணு, இந்த பட்டி ஒண்ணு, இது ஒண்ணா, இது ஒண்ணு, அங்கிட்டு ஒண்ணு கிடக்கா?
மூ இது ஒன்று ஒன்று அங்கே அந்த ப- அது ஒன்று. ஆமாம். ஆ, அங்கே ஒன்று இருக்கு.
சரி, இதை பத்தி சொல்லுங்களேன். இதுல எல்லாமே கிடா குட்டி கிடக்கா, பொட்டை குட்டி கிடக்கா?
ஆமாம், எல்லாம் கடை.
எத்தனை மாசம் குட்டி கிடக்கு?
பதினேழு ரூபா சொல்லியிருக்கேன் ஜோடி.
ஜோடி பதினேழு.
ஆமாம் ஆமாம், இந்த வந்துட்டு இருக்கு.
நாலு மாசம் குட்டியா? விற்கிற விலை பதினாறு, சொல்ற விலை பதினேழு ஜோடி, நாலு மாசம் குட்டி. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மதுரை தத்தநரி.
மதுரை தத்தநேரி.
தத்தநரி.
எத்தனை குட்டிகள் இன்னைக்கு பிளான் வாங்குறாப்ல?
பத்து குட்டி.
பத்து குட்டி. எல்லாம் இந்த வெள்ளாட்டம் குட்டி தானா?
வெள்ளாட்டம் குட்டி தான்.
இன்னைக்கு செம்மறி தானே அதிக அளவுல வரும்.
இன்னைக்கு அதான் வந்திருக்கு, பார்த்து வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
ஆ வாங்கிட்டு இருக்கிய பத்து குட்டி.
ஆமாம்.
நல்ல ஒரிஜினல் குட்டி, ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி.
ஆமாம், கொடியாட்டு குட்டி.
பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒன்று கிடா குட்டியும் பொட்டை குட்டியும்.
ஒரு கிடாய் ஒரு பொட்டை. ஒரு தாய் பிள்ளையா?
ஒரு ரூபாய்க்கு
ஒரு தாய் பிள்ளை. இதெல்லாம் பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ் தானே பொட்டை குட்டிலாம்
ஆமாம், பொட்டை குட்டிலாம் நல்லா இன்னும் இன்னும் ரெண்டு மாதத்துல பருவத்துக்கு வந்துடும்.
பருவத்துக்கு வந்துரும். சரி, கொஞ்சம் விலையை பார்த்து சொல்லுங்க. சொல்ற விலை என்ன, கேட்கிற விலை என்ன, கொடுக்குற விலை என்ன?
ஆ, இருபத்தோரு ரூபா சொல்லுதேன், பதினெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
இருபத்தி ஒண்ணு சொல்லி பதினெட்டு வந்துட்டேன். சூப்பர் விலையா இருக்க பதினெட்டு.
ஆமாம், பதினெட்டு கேட்காங்க. ஆமாம் ஆமாம்.
பதினெட்டு சூப்பர் விலை தானே இல்லையா?
இல்லை, இன்னும் குட்டி குட்டி கூட போயிட்டு.
சூப்பர் விலை இல்லையா? இன்னும் எவ்வளவு வேணும்?
ஆ ஆ ஆமாம்.
ரவுண்டா ரவுண்டா வந்தாலும் கொடுத்துருவீங்களா? ரவுண்டு வந்தா கொடுத்துடலாம் அப்படிங்கிறாப்புல. இருபது. நாலு செம்மறி குட்டி.
ஆமா,
மூணு பொட்டு குட்டி, ஒரு மயிலம்பாடி கிடக்குண்ணே.
மயிலமாடு மயிலமாடு ஒன்று.
ரைட். எல்லாமே பல்லு எப்படி இருக்கு?
ரெண்டு ரெண்டு பல்லு.
எல்லாமே ரெண்டு பல்லு. விலை என்ன இதுல கிடக்கு?
பதினாறு.
விலை பதினாறாயிரம் சொல்ற விலை.
பதினாறு பதினாறு. ஆமாம்,
எதுவும் கேட்டாங்களா மக்கள்?
கேட்குறாங்க.
கேட்டிருக்காங்க. பக்கத்துல எதுவும் வந்திருக்கா வரலையா?
ஆ ஆ ஆ வந்துருக்கு வந்துருக்கு.
பக்கத்துல எதுவும் வந்து வரலையா?
பதினஞ்சு கேட்குறாங்க.
பதினஞ்சு வரைக்கும் வந்திருக்கு. இன்னொரு ஐநூறு ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
சல்வார்பட்டி கணேசன் வியாபாரி இன்னைக்கு கொண்டு வந்தது ஒரே ஒரு குட்டி.
ஆமா, ஒரே ஒரு குட்டி தான் சொன்னது பதினாறு ஐநூறு தான் சொன்னேன்.
சொன்ன விலை?
இப்போ பதினாறு ஐநூறு சொன்னேன், பதிமூணு ரூபாய் கேட்காங்க.
சரி சரி, நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
அவ்வளோதான், பத்து ஐநூறு வந்தா முன்ன முன்ன வந்தா போட்டு விட்டுருவேன் நான்.
பத்து ஐநூறு வந்தால் கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துருவேன்.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு உங்களுக்கு? பாசா பயிலா?
சந்தை சுமார் தான். வெள்ளாடு நல்லா வைக்கி,
வெள்ளாடு தான் விக்கி.
செம்பு குட்டி நல்லா வைக்கி.
அண்ணே மதுரை ஏர்போர்ட் வளையங்குளம்.
மதுரை ஏர்போர்ட் வளையாங்குளம்.
வளையங்குளம்.
ஏப்பா அங்கிருந்து இங்க வந்துட்டீங்களா? ஏன் தம்பி இப்ப ஏற்கனவே பேட்டி கொடுத்துருக்கானே.
ஆமா ஆமா, வார வாரம் வருவோம். வார வாரம் வாங்கி விற்கிறானே நாங்க.
அப்படியா? அப்படியா?
ஆ
இன்னைக்கு இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கியிருக்கா விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கி வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
ஆஹ் ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ரெண்டு பொட்டை குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி. ஒரு ரெண்டு மாசம் இருக்கும்ண்ணே, கூட இருக்குமா?
ஆமா, ஒன்றரை மாசம் குட்டி.
ஒன்றரை மாசம் குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி. ரைட். ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ப- புது கடை தான். புது கடை புது கடை.
புதுக்கடை.
ஆ புது கடை.
என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவுக்கு முடிஞ்சது?
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கணும்.
சரி, இருபத்தி ரெண்டு சொன்னதை பதினெட்டு, நாலாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க.
பதினெட்டு. ஆமா,
ஆட்டை பிரிச்சு எனக்கு சொல்லுங்களேன் என்ன?
ஆடு மூட்டுமா?
ஆ
ஆடு மூட்டுனா பன்னெண்டு ரூபா கொடுத்துடலாம்.
பன்னெண்டு. குட்டி ரெண்டுன்னா ஆறு ரூபா.
ஆறு ரூபா. ஓகே.
பதினெட்டாயிரம் ஆடும் குட்டியும். சரி, இது உங்க மதிப்புக்கு சரிதானா எப்படி?
ஆ சரியா இருக்கு. நான் வாங்கி மாத்திர மாத்திர ஆளு தான்.
சரிதான். இதை ஒரு பத்து ஐநூறு கூட வந்தா கையில கொடுக்கலாம்.
ஆமா ஆமா, கொடுத்துருவோம்.
இங்க இருந்து அங்க வாங்கி விற்கிறது லாபம் இருக்கா?
ஆமா, இங்க இருந்து அங்க வாங்கிட்டு போனா விற்கிறதுக்கு தான் கொண்டு போறோம் நாங்க. அங்க போய் வித்து போடுவோம் நாங்க.
விற்கிறதுக்கு தான். சரி, ரைட். ஆ நல்லா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க? குட்டி வாங்க தானா?
பாண்டி கொஞ்சம் நவுலு. அவருதானா?
இந்த டைம் பல் போடல,
பல்லு போடாத குட்டிகள். ரைட். எல்லாம் வாங்கியிருக்கா பாண்டி?
கொடுக்காம
ஒரு குட்டி என்ன விலை சொல்றாரு?
ஜோடி நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுவாரு.
ஜோடி நாற்பத்தி அஞ்சு.
ஒண்ணு மட்டும் தான் ரெண்டு பல்லு போட்டுருக்கு. ஒண்ணு மட்டும் தான் ரெண்டு பல்லு போட்டுருக்கு.
இது மட்டும்தான் ரெண்டு பல்லு. என்ன ஜோ ம் ஜோடி நாற்பத்தஞ்சு ரூபா சொல்றாங்க.
ஆடு கேட்க இந்த டைம் மட்டும்.
கொஞ்சம் அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம். எல்லாம் நல்ல வளப்பா இருக்கு, சூப்பரா இருக்கு. ரைட், விட்டுரு. ஏ இல்ல இல்ல லைவ் இல்ல, வாரேன்.